நம்முடைய கடவுள் இருப்பவர்களின் கடவுள் அல்ல, மாறாக இல்லாதவர்களின் கடவுள், குறைகள் நிறைந்தவர்களின் கடவுள், ஏழைகளின் கடவுள். டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வியாழக்கிழமை. மறைவுரை சிந்தனை. இயேசுவுக்காக தங்களின் உயிரை கொடுத்த மாசற்ற குழந்தைகள் அத்துணை பேரையும் தாயாம் நாம் திரு அவை இன்று நினைவு கூறுகிறது. வலியவனை வீழ்த்த எப்பொழுதும் ஆண்டவர் நலிவுற்றவனை பயன்படுத்துவார். ஏனென்றால் நம்முடைய கடவுள் இருப்பவர்களின் கடவுள் அல்ல, மாறாக இல்லாதவர்களின் கடவுள், குறைகள் நிறைந்தவர்களின் கடவுள், ஏழைகளின் கடவுள். எந்த குழந்தை துன்பத்தில் இருக்கிறதோ, எந்த குழந்தை வேதனையில் இருக்கிறதோ, அந்த குழந்தையோடு எப்படி தாய் எப்பொழுதுமே உடனிருந்து அந்த குழந்தைக்கு வலிமை ஊற்றுகிறாளோ, அதே போல இறைவன் நம் ஒவ்வொருவரையும் அவர் வல்லமையால் வலிமை பெற செய்வார். நாம் எப்படிப்பட்டவர்கள் ஆனாலும், நாம் எந்த நிலையில் இருந்தாலும் அவர் மீட்பின் திட்டம் நம்மில் நிறைவேற வழி நடத்துவார் என நம்புவோம்.